தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். சாப்பிட்டு முடித்ததன் பின்னர் நாம் தண்ணீர் குடிக்கின்றோம். ஆனால் சாப்பிட முன்னர் தண்ணீர் அருந்துவது நல்லதா? தெரிந்து கொள்வோம் இனி என்ன சொல்றீங்க பகுதியில். ஒரு கவளம் சோறு, ஒரு மடக்கு தண்ணீர். ஒவ்வொரு வாய் சாப்பாட்டுக்கு முன்பும் பின்பும் தண்ணீர் இருந்தால்தான் உணவே உள்ளே இறங்கும் சிலருக்கு. சாப்பிடும் போது தண்ணீர் குடிக்கக்கூடாது என்பது போன்ற பெரியவர்களின் எச்சரிக்கை எந்த அளவு சரியானவை? விவரிக்கின்றார் குடல் நோய் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஜோதி பாசு. பொதுவாக வீட்டில் உள்ள பெரியவர்கள் தண்ணீர் குடித்துவிட்டு சாப்பிட வேண்டும் என்று சொல்வார்கள். சாப்பாட்டுக்கு முன் கண்டிப்பாக தண்ணீர் அருந்த வேண்டும் என்று மருத்துவ ரீதியாக எந்த கட்டாயமும் கிடையாது. தண்ணீர் அத்தியாவசியம் என்பதால் அது பற்றி பலவிதமான கருத்துக்கள் நிலவுகின்றன. சிலர் உண்பதற்கு முன்பு தண்ணீர் அருந்தும் போது குடல் விரிவடையும் என்பதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தேவைக்கு அதிகமாக சாப்பிடுவார்கள் என்றும் கூறுகின்றார்கள். மாறாக சிலர் தண்ணீர் குடிப்பதால் உண்ணும் உணவின் அளவு குறைந்துவிடும் என்றும் சொல்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக குழந்தைகள் சாப்பிடுவதற்கு முன்பு தண்ணீர் குடித்தால் அவர்கள் வழக்கமாக சாப்பிடும் அளவு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். சாப்பாட்டுக்கு இடையே தண்ணீர் குடிப்பது தொடர்பாக சில கட்டுப்பாடுகளை தவறாமல் பின்பற்ற வேண்டியது அவசியம். சப்பாத்தி, ரொட்டி போன்ற எளிதில் கரையாத உணவுப் பொருட்கள் தொண்டையில் உணவு குழாயில் அடைத்துக் கொள்ளும். அது மாதிரியான நேரங்களில் சிறிதளவு தண்ணீர் குடிக்கலாம். எந்த காரணத்துக்காகவும் வாயில் உணவை வைத்துக் கொண்டே தண்ணீர் குடிக்க கூடாது. அப்படி செய்வதால் புரையேறும். சாப்பிடும் போது இடையே தண்ணீர் குடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் சுத்தமான பாத்திரத்தில் நன்றாக கொதிக்க வைத்து ஆற வைத்த அல்லது மிதமான சூட்டில் தண்ணீர் குடிக்கலாம். திரவம் என்ற அடிப்படையில் தண்ணீருக்கு பதிலாக ஜூஸ் குடிப்பதில் எந்த தவறுமே இல்லை. ஜூஸில் கலோரி மற்றும் சர்க்கரையின் அளவு அதிகம் என்பதால் பருமனான உடல் கொண்டவர்கள், சர்க்கரை நோயாளிகள் ஜூஸை தவிர்ப்பதுதான் நல்லது. 60 முதல் 70 கிலோ எடையுடையவர்கள் ஒரு நாளைக்கு சராசரியாக 2 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். நாம் வெளிவிடும் மூச்சுக்காற்று மூலமாக அரை லிட்டர் அளவு தண்ணீர் வெளியேறுகிறது.
உடல் உழைப்பு அதிகமுள்ளவர்கள், வெயிலில் நீண்ட நேரம் வேலை செய்பவர்கள், வியர்வை ஏராளமாக வெளியேறும் உடல்வாகு கொண்டவர்கள், காய்ச்சலால் பாதிக்கப்பட்டவர்கள் 2 லிட்டருக்கும் அதிகமாக தண்ணீர் குடிப்பது நல்லது. இதயம், சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வைத்தியரின் அறிவுரைக்கு ஏற்ப தண்ணீர் குடிக்க வேண்டும். மருத்துவர் கூறும் அளவையே தவறாமல் பின்பற்ற வேண்டும். இவர்கள் தாகம், நாவறட்சி, சாப்பிட்ட பின்னர் அதிகளவு நீர் குடிக்க வேண்டும் என்ற உணர்வு போன்றவற்றை காரணம் கூறி அளவுக்கு அதிகமாக தண்ணீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சாப்பிடும் முன் தண்ணீர் குடிக்கலாமா? சாப்பிடும் முன் தண்ணீர் குடிப்பது நல்லது என்று சிலர் சொல்கின்றார்கள். சாப்பிடும் முன் தண்ணீர் குடிப்பது தவறு என்று பலர் சொல்கின்றார்கள். எது சரி? அதில் சொல்லப்பட்ட உண்மை என்ன? அவையே இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொன்னோம். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.